Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு நல்லா வாசனையோட பாரம்பரியமான கொள்ளு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இந்த கொள்ளு குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சமைச்சிடலாங்க. நான் வந்து ஒரு 200 கிராம் கொள்ளு எடுத்துகிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு ஒரு 8 விசில் விட்டு குக்கரில் 8 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். 8 விசில் விட்டதும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இந்த கொள்ளு மட்டும் தனியாக எடுத்து மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறின பிறகு இப்போ தாளிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா 3 தக்காளி மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 3 வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் சைஸ்க்கு வந்து புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து கொள்ளு ஆறுனதும் பார்த்திங்கன்னா இது மாதிரி கொரகொரப்பாக வந்து மிக்சி ஜாரில் வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாணல் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நான் வந்து நல்லெண்ணெய் தான் வந்து சேர்த்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திட்டு நல்லா காய வச்சாச்சு. காஞ்சதும் வந்து கடுகு சேர்த்திட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திடலாம். ஜீரகம் சேர்த்துனதும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம இடித்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாமே இதில் வந்து சேர்த்திட்டு இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெரூன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதங்கணும். பொறுமையாக நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன், அதை சேர்த்திடலாங்க. இந்த கொள்ளு குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போல்லாம் மேக்ஸிமம் யாருமே இந்த கொள்ளு குழம்பெல்லாம் அதிகம் வைக்க மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி பனிக்காலங்கள் மழைக்காலங்களில் வந்து கொள்ளு வந்து வாரத்தில் ஒரு நாள் சேர்த்திட்டா நமக்கு வந்து சளி பிடிக்காது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருங்காயத்தூளும் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தக்காளி சேர்த்திடலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக வர வரைக்கும் பொறுமையாக நல்லா வதக்கி எடுத்துடணும். நல்லா வதங்கணும். தக்காளியும் எந்த அளவுக்கு வந்து வதங்கணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஜூஸியாக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிடலாங்க. வதக்கிட்டு இப்போ வந்து இதில் வந்து மசாலா வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தணும். நான் வந்து கொத்தமல்லி தூள் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் வந்து மசாலா சேர்த்துறேன். கொத்தமல்லி தூள் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா வேகிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 2-3 நிமிஷம் அந்த மசாலாவோடைய வாசமெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வேக வைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா நல்லா கொதித்து வெந்து வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளி வந்து இந்த கேப்பில் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம வந்து புளி கரைசலில் ஊற்றிடலாம். நல்லா கொதித்து வந்துடுச்சு. புளி சேர்த்திட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொள்ளு வந்து இதில் சேர்த்திடலாங்க.
கொள்ளு சேர்த்திட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். சூப்பரான வந்து கொள்ளு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். கிராமங்கள்லலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இதெல்லாம் சமைப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் இந்த கொள்ளு குழம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நிறைய பேர் சமைக்கிறதில்ல. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேவையான அளவு உப்பு சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நம்ம வந்து ஃபைனலாக கொத்தமல்லி இலை சேர்த்திட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கொள்ளு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் அட்லீஸ்ட் வாரத்தில் 10 நாளைக்கு ஒரு டைம் ஆச்சு இந்த குழம்பு இந்த பனிக்காலத்தில் வச்சு கொடுங்க. Thank you friends.